Hello friends, welcome to my channel that summer episode nine. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். இப்போ நம்ம எபிசோட்குள்ளே போகலாமா? நம்ம எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே டாவினை தான் காட்டுறாங்க. அராந்தால தான் இருக்கான். விக்டர் கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கா. ஆன்யா வரா. யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க? விக்டர் கிட்ட. சும்மா பியானோ பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கலான்னு பேசினேன். உண்மையாகவே நீயும் விக்டரும் ரொம்ப க்ளோஸ் போல இருக்குன்னு சொல்லி அவ கேட்குறா. டாவினோட ஃபேஸ் டோட்டலாக மாறிடுச்சு. எனக்கு தெரியும், நீ என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னா கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்ல, நீ நினைக்கிற மாதிரி நானும் விக்டரும் அந்த மாதிரி கிடையாது, முதல்ல அதை புரிஞ்சுக்கோ, நீ கவலைப்பட வேணாம் அப்படிங்கிற மாதிரி டாவின் சொல்கிறான். அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்கு அவனுக்கு. ஆக்சுவலி அன்யா நினச்சிக்கிறா இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்களோன்னு. ஏன் அந்த மாதிரி பர்சனாக இருந்தால் என்ன தப்பு எதுவும் இல்லையேன்னு அன்யா சொல்கிறா. அப்போ அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு வேளை எனக்கு ஒரு பையனை தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் அது தப்பு இல்லையா, இதுல என்ன தப்பு இருக்குங்கிற மாதிரி பக்கத்துல போறான். ஆக்சுவலி நீ என்கிட்ட சொன்னா கூட நான் சந்தோஷம் தான் படுவேன், நீ உனக்குள்ளேயே வச்சுக்க வேணான்னு சொல்ல, ஆமா எனக்கு அப்படிதான் தோணுது, ஆனா அப்பா அம்மா கிட்ட இதை பத்தி நான் சொல்ல முடியாதுல்ல, அவங்க ட்ரெடிஷனை பிரேக் பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த அராந்தாவோட அடுத்த பிரின்ஸ் நானும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா என்ன அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஆனா நான் இருக்கிறத விட நீ இருந்தா பெட்டரா இருக்கும், எல்லாம் ஓகே தான், பட் ஒரு பொண்ணு கண்டிப்பா அடுத்த பிரின்ஸா இங்க இருக்க முடியாது, ஸோ நீ தான் இருக்கணும்னு சொல்ல, என்ன மாதிரி ஒருத்தரை விட உன்ன மாதிரி ஒருத்தர் இந்த அராந்தாக்கு ரொம்ப முக்கியம்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு அவன் பேசுறான். யாரும் உன்னை அக்செப்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, நீ நீயா இரு, அதை பத்தி கவலை இல்லை சரியா அப்படின்னு ஆன்யா சொல்லிட்டு டாவினை ஹக் பண்ணிக்கிற. டாவினுக்கு தான் அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த அடுத்த எபிசோட ஆரம்பிக்கிறாங்க. எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே அப்படியே டாவினை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு வெளியே உட்காந்துருக்கிறான். அங்கே நம்ம லாவா என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, அது வந்து யாருன்னு எனக்கு தெரியலன்னு சொல்ல, நான் போய் போலீஸை பார்த்துட்டு வரேன்ட்டு வேகமாக அந்த பக்கம் அங்கிள் போறாரு. நான் பேஷண்ட்டை பார்க்குறேன்னு சொல்லிட்டு டாக்டர் போறாரு. என்னால் வேவ் ஒரு பிரின்ஸை ஏற்றுக்கவே முடியல, யார் அது கண் எடுத்துட்டு வந்தா, அவ்வளோ டேஞ்சரான ஒரு இடத்துல நீ எப்படி இருந்தேன்னு கிராட் கேட்குறா. தெரியலன்னு சொல்ல, ஏண்டா உன்னோட லைஃப்பை எதுக்குடா ரிஸ்க் எடுத்துக்கிற, உனக்கு தெரியும் அவன் பிரின்ஸ்னு, ஸோ எதுக்குடா இப்படி தேவையில்லாம பண்ற, கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்ல, அமைதியா இருக்கணுமா, என்னடா லூசு மாதிரி பேசுற, அங்க உள்ள படுத்திருக்கவன் யார் தெரியுமா, மூணு மாசமா என் கூட இருந்தவன், அவனை யார் ஹர்ட் பண்ணாலும் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், அவன் என்னோட பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு லாவா பாட்டுக்கு கத்த ஆரம்பிக்கிறான். நீ கொஞ்சம் அமைதியா இருன்ட்டு அம்மா அவனை கன் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சும்மா இல்லாம நம்ம லாவா பையனும் டம்மு பையனும் அந்த ஹோட்டல்ல ஒருத்தர் இருப்பான்ல, அவன் கழுத்துல கத்தி வச்சு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒழுங்கா சொல்லு, யாரு யாரு டாவினை கொலை பண்ணது சொல்லுன்னு சொல்ல, இல்லை எனக்கு தெரியாது தெரியாதுன்னு சொல்றான். டம்மு சொல்றான், இப்படியே விட்டா என் ஃப்ரெண்ட் ஒன்று போட்டு தள்ளிடுவான், ஒழுங்கா உண்மையை சொல்லிடு அப்படின்னு சொல்ல, அந்த ஆளு பயந்து போய் உண்மையெல்லாம் சொல்லிட்டான் போல. அவன் ரூம் நம்பர் சொல்லியிருக்கான், அங்கதான் விக்டர் இருக்கான். விக்டர் வேக வேகமா கிளம்புறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்க, கரெக்டா அங்க லாவாவும் டம்மும் போய் விக்டரை சும்மா கும்மு கும்முன்னு கும்மி ஒரு வழியா விக்டர் இருக்க இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் அந்த சீனை கட் பண்ண லாவா வந்து வேவை பார்க்கறதுக்காக வரான்.
என்னாச்சு, நீ இப்போ ஓகேவா, ரெண்டு நாளாச்சு உன்னை பார்த்து, நீ ஒன்றுமே சாப்பிடல, உனக்காக ஆரஞ்சு எடுத்து வந்திருக்கேன், இந்தா சாப்பிடுன்னு சொல்லி ஆரஞ்சு எடுத்து கொடுக்குறான். அவன் பார்த்துட்டே இருக்கான், எதுவுமே பேச மாட்டேங்கிறான். டக்குன்னு கையை பிடிச்சி தட்டி விட்டான். ஒண்ணுமே புரியல லாவாக்கு. நீ யாருன்னு அவன் கேட்குறான். கேட்டவுடனே இவனுக்கு ஷாக்கா இருக்கு. ஏய் நான் லாவா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, லாவாவா, யார் அது லாவா? ஏய் நான் உன் பாய் ஃப்ரெண்டுடா அப்படின்னு சொல்றான். பாய் ஃப்ரெண்டா, எனக்கு பாய் ஃப்ரெண்ட்லாம் யாரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டோன்னே லாவாக்கு செம்ம டென்ஷனு. ஐயோ பழசலத்தையும் மறந்துட்டானு. என் பேரு டாவின், நான் அராந்தாவோட பிரின்ஸ் அப்படின்னு சொல்றான். ஏய் உனக்கு உண்மையாவே எதுவுமே ஞாபகம் இல்லையான்னு லாவா கேட்குறான். இல்லை நீ யாருன்னு எனக்கு தெரியலங்கிற மாதிரி அவன் பார்த்துட்டே இருக்கான். அவன் முறைச்சு முறைச்சு பார்க்க அப்படியே லாவாக்கு செம்ம ஷாக்கா இருக்கு. வாயை பொளந்துட்டு அவனை பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் டாக்டர் வந்து செக் பண்ண டாக்டர் கிட்டே என் பேரு டாவின்னு எல்லாத்தையுமே சொல்லியாச்சு. ஸோ எனக்கு என்னாச்சுன்னு ஒன்றும் தெரியல, நான் கடல் கடியில போனேன், என்னை அடிச்சது விக்டர், அது மட்டும் தான் ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் மூணு மாசமா நீ எங்க கூட தான் இருக்க, ஸோ நீ இங்கே லாவா கூடயும் அவங்க அங்கிள் கூடயும் ரெசார்ட்ல தான் ஸ்டே பண்ணியிருக்க, அதெல்லாம் உனக்கு தெரியாதான்னு சொல்ல, இல்லை எனக்கு எதுவுமே தெரியல, எக்ஸாக்டாக என்னதான் நடந்தது எனக்கு ஒன்றுமே தெரியல, நீங்க யாரு, இது யாரு, எனக்கு யாருமே தெரியல அப்படிங்கிற மாதிரி டாவின் சொல்றான். அது இவன் தான் லாவா, ஃபர்ஸ்ட் உன்னை காப்பாத்துனது இவன் தான், ஸோ இவன் தான் உன்னை காப்பாற்றி இங்கே கூட்டிட்டு வந்தான், அவன் கூட தான் நீ இருந்த அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவன் அப்படியே முறைச்சு முறைச்சு லாவாவை பார்த்துட்டே இருக்கான். பட் அவனுக்கு சுத்தமாக எதுவுமே ஞாபகம் வரல. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க போல. வேவை கூப்பிட்டுட்டு அந்த ரெசார்ட்க்கு தான் வரான். அங்கிள் அங்கே உட்காந்துருக்க இந்த ரெசார்ட்டை பார்த்த மாதிரி கூட இல்லை வேவ்க்கு, எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கு. அப்புறம் அங்கிள் கிட்ட கூட்டிட்டு வர அங்கிள் வந்து இது என்னோட ரெசார்ட் தான், நான் தான் வில்லேஜ் ஹெட்டாக இருக்கேன், லாவாவோட அங்கிள்னு சொல்ல, இவர் தான் உன்னை பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்ல, ரொம்ப thanks என்னை சேவ் பண்ணதுக்குன்னு சொல்ல, நான் உன்னை சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடி உன்னை காப்பாற்றி இங்கே கூட்டிட்டு வந்தது லாவா தான், அவன் தான் உன்னை காப்பாற்றினான் அப்படின்னு சொல்ல, லாவா பார்த்துட்டே இருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல் வந்து எப்பயுமே உன்னை பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கிறான். ஸோ நீங்கள் சீக்கிரமாக அராந்தாக்கு போயிடலாம், அங்கேருந்து நியூஸ் எதுவும் வரல, வந்ததுக்கப்புறம் உங்களை அங்கே அனுப்பி வச்சிடறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்க்குறான். இந்த இடத்துல தான் நான் இருந்தேனா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அந்த இடமே அவனுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கா. அவன் அந்த பக்கம் போகிறான். ஆனால் லாவாக்கு தான் கஷ்டமா இருக்கா. அங்கிள் சொல்றாரு, நீ ஓகேவா, அவனுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு, ஆனால் உன்னை எப்படி காப்பாற்ற போறேன்னு தெரிலங்கிற மாதிரி அவன் மூஞ்சியை பார்க்க அவன் மூஞ்சியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பழசெல்லாம் மறந்துட்டான்ல, அதனால ரொம்ப ஃபீல் பண்றான் போல. பரவாயில்ல விடுங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் அப்படியே அமைதியாக இருக்கான். ஆனால் அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா, அங்கிளுக்கு அது ஃபீல் ஆகுது. சரி ஓகே, அதுக்கப்புறம் ரூமை போய் சுற்றி காட்டலான்னு, இதான் ரூமு, நம்ம ரெண்டு பேரும் இங்கே தான் ஸ்டே பண்ணணும்னு சொல்ல, இந்த ரூம்லேயே நான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வேவ் கேட்குறான். ஆமாம் நம்ம ரெண்டு பேரும் இந்த ரூமில் தான் ஸ்டே பண்ணுவோம், இங்கே தான் ஒன்றா படுத்தோம்னு சொல்ல, இந்த பெட்லையா, இந்த சின்ன பெட்லையா ரெண்டு பேரும் ஒன்றா படுத்திருந்தோம், ஆமாம் நம்ம ரெண்டு பேரும் பாய் ஃப்ரெண்ட்ஸ் தானே, அதனால நம்ம இங்கே தான் படுத்துருந்தோம்னு சொல்ல அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் எப்போ லவ் பண்ண ஆரம்பிச்சோன்னு வேவ் கேட்குறான். அது நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருப்போமா? ஆமாம், அது வந்து ஃபர்ஸ்ட்டு உங்கள் லைஃப்பை நான் சேவ் பண்ணேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு வேவ்னு பேர் வச்சது நான் தான்.
அந்த பேர் உனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், எப்பயுமே நீ க்யூட்டாக இருப்ப, நீ பண்ணுற எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து இங்கே தான் கிஸ் பண்ணோம், கிஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் இங்கே தான் ஒன்றா இருந்தோம்னு சொல்ல, என்னது நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோமா, ஆமாம் அப்படின்னு சொல்ல, அதை கேட்கவும் இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே அந்த பெட்டில் உட்கார்றான். ஒரு மாதிரி ஷாக்காகவும் இருக்கு அவனுக்கு. அவன் பக்கத்தில் போய் லாவா உட்காந்துட்டு அவன் கையை பிடிக்கிறான். என்னாச்சு, நான் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேனான்னு சொல்ல அவன் தொட்ட உடனே டக்குன்னு அவன் கையை எடுத்துட்டான். அது உனக்கு ஒன்று தெரியுமா, என்னோட ஃபர்ஸ்ட் கிஸ், அதான் என்னோட ஃபர்ஸ்ட் டைம், அது தெரியுமா உனக்கு அப்படின்னு டாவின் சொல்ல, ம் பரவாயில்ல, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, பட் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, அதனால எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் இல்லை, இதை இதோட விட்டுரு, என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் தான், அது அப்படியே இருக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கா. லாவாக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கு இவன் சொல்கிறதெல்லாம் கேட்கறக்கு. I'm sorry, பரவாயில்ல விடு, இதுக்கப்புறம் எல்லாத்தையும் அதோட முடிச்சிடலாம், பாஸ்ட்ல நடந்தது அவ்வளோதான், நடந்தது நடந்துருச்சு, நீயும் மறந்துருங்கிற மாதிரி சொல்ல, அவ்வளோ ஈஸியாக மறக்க முடியுமாங்கிற மாதிரி லாவாக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக இருக்குது. சரி ஓகே, நீங்கள் வேணா இந்த ரூமில் தூங்க முடியுமா, இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது ரூம் நான் அரேஞ்ச் பண்ணி தரட்டான்னு சொல்ல, இல்லை அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் யாருக்கும் பிரச்சனையாக இருக்க விரும்பல, நான் ரெசார்ட்லேயே ஸ்டே பண்ணிக்கிறேன், அதான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே அப்போ நான் உங்களுக்கு ரூம் ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்ல, இது இது உங்கள் ரூம் தானே, இங்கேயே ஸ்டே பண்ணலாம்ல, இது வேவோட ரூம், என் ரூம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவன் வேகமாக அந்த பக்கம் போயிட்டான். அவன் போனோடனே அப்படி லாவாக்கு ஒரு மாதிரி இருக்கு, என்னடா இவன் நம்ம கிட்ட இருந்து தள்ளி இருக்க ட்ரை பண்ணானேன்னு. அப்புறம் டாவினை வந்து விக்டரை கட்டி போட்டிருக்கான்ல அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறான். ஏ விக்டர் நீயாடா அப்படின்னு சொல்ல, ஏ ப்ளீஸ் எனக்கு ஒரு வாய்ப்பு குடுறா, நான் தெரியாம பண்ணிட்டேன், என் அப்பாவோட ஆர்டர், வேற வழி இல்லை, நான் பண்ணி தான் ஆகணும், எனக்கும் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லடா, என்ன பண்ணி தொலைகிறது, அப்பா தான் என்னை டார்ச்சர் பண்ணி இந்த மாதிரி பண்ண சொன்னாங்க, ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை விட்டுரு, ஒரே ஒரு சான்ஸ் கொடு, இதுக்கப்புறம் கண்டிப்பா நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே போகலாம், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, உன்னோட ஃபேமிலிக்கு கண்டிப்பா நான் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அராண்டாக்கு போய் நம்ம எல்லாத்தையும் ஆரம்பிக்கலாம்னு சொல்ல, ஏண்டா அவ்வளோ ஈஸியா சொல்ற, ரெண்டு டைம் இவனை சாகடிக்க ட்ரை பண்ணியிருக்கேன்னு லாவா சொல்றான். குனிஞ்சு அவனை பார்த்துட்டு, இங்க பாரு எனக்கு தெரியும், என் சிஸ்டருக்கு அப்புறம் நான் உன் மேலதான் ரொம்ப பாசமா இருந்தேன், உன் மேலதான் நம்பிக்கை வச்சிருந்தேன், என்னோட சீக்ரெட் வீக்னஸ்னு எல்லாமே உனக்கு மட்டும் தான் தெரியும், ஆனா நீ என்னை இப்படி ஹர்ட் பண்ணுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல, கண்டிப்பா உனக்கு ஒரு வாய்ப்பு நான் கொடுக்க முடியாது, உனக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னா உன்னை இங்க கூட்டிட்டு வந்தது லாவா தானே, லாவா வாய்ப்பு கொடுத்தா நீ இரு, கண்டிப்பா உன்னை நான் மறக்கவே மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன்னு சொல்லிட்டு டென்ஷனா அப்படியே அங்கிருந்து டாவின் கிளம்பிட்டான். அப்புறம் லாவா வந்து டாவினை ரெசார்ட்க்கு கூட்டிகிட்டு வந்துட்டான். இந்த ரூம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்னை கூப்பிடுங்க, நான் எப்பயுமே ஃப்ரீயாக தான் இருப்பேன், எப்போ வேணாலும் நான் இங்கே வருவேன், சரியா, இந்த பில்லோ உனக்கு ஓகேவா, இந்த பெட் ஓகேவா, இதெல்லாம் உனக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்று சொல்லிட்டே இருக்கான். எனக்கு எல்லாமே ஓகே தான், என்னால் தனியாக மேனேஜ் பண்ணிக்க முடியும், நீ கிளம்புன்னு சொல்ல, நான் வேணா இங்கே உங்கள் கூடயே ஸ்டே பண்ணிக்கவா, கீழே கூட படுத்துக்கிறேன்னு சொல்ல, அதெல்லாம் எதுவும் வேணாம், என்னால் தனியாக ஹேண்டில் பண்ண முடியும், நீ போ அப்படின்னு சொல்லிட்டு லாவா அங்கேருந்து அனுப்பிட்டான். ஆனாலும் லாவாக்கு கஷ்டமா இருக்கு, இவனுக்கு ஃபீலிங்ஸ் இல்லை, அதனால இவன் பாட்டுக்கு உள்ள வந்துட்டான். லாவாக்கு போறதுக்கு மனசே இல்லை, வெளியவே நின்று அப்படி யோசிச்சுட்டே இருக்கான். அப்புறம் அங்கிளையும் நம்ம டாக்டரையும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் ஜாகிங் போயிட்டு வருவாங்க போல.
லாவாவை நினச்சி தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி டாவின்க்கு எல்லாமே மறந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி. அது என்ன பண்ண முடியும், ஃபோர்ஸ் பண்ணி அவனுக்கு எதுவுமே ஞாபகப்படுத்த முடியாது, கொஞ்சம் கஷ்டம்தான். பட் அது போகிற போக்கில் போட்டுன்னு சொல்ல அவன் தான் ரொம்ப பாவம்ல, ஒருவேளை நீ நினச்சிப்பாரு நீ என்ன மறந்துட்டா நான் என்ன பண்ணுவேங்கிற மாதிரி அங்கிள் கேட்க, ஞாபகப்படுத்துவியா இல்லை அப்படியே விட்டுருவியா அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக ஞாபகப்படுத்துவேன், உன் பக்கத்துலேயே இருப்பேன், உனக்கு என்னென்னலாம் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுவேன், ஸோ உனக்கு என்னெல்லாம் பயமோ அதெல்லாம் எனக்கு தெரியும்ல, ஸோ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உன்னை எப்படி கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணணும் அதே மாதிரி நான் உன்னை கரெக்ட் பண்ணுவேன், உன் கூட க்ளோஸாக இருப்பேன், மறுபடியும் என்ன லவ் பண்ண வைப்பேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ரெண்டு பேரும் ரொமான்டிக்கா அப்படிங்கிற மாதிரி போற வரவங்களாம் இவங்களை வச்சு காமெடி பண்ணிட்டு போக, என்னோட ஹஸ்பண்ட் நம்ம ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, லீகலாக கப்புள்ஸ், ஸோ நம்ம எங்கே ரொமான்ஸ் பண்ணாலும் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஹக் பண்ணிட்டு இருக்க, போதும் போதும் இதுக்கு மேலே விட்டா அவ்வளோதாவா ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்கே நம்ம டாவின் தான் காட்டுறாங்க. மார்னிங் குளிச்சுட்டு அவன் அந்த பேண்ட்டு ட்ரௌசர் போட்டுட்டு இருக்கான் போல. அந்த டைம்ல அவனுக்கு முதல்ல நடந்தது அப்படியே பிளர்ரா ஒரு ஃபேஸ் கண்ணு முன்னாடி வர மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நடந்ததுல அது அப்படியே திரும்ப ஞாபகம் வர மாதிரி இருக்கு. ஸோ இங்கே பார்த்தா நம்ம லாவா பையன் அப்படியே அங்கே இருக்கிற வேவை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அவனோட போர்ட்ரேட் ஒன்று வரைஞ்சிருப்பான் போல, அதை பார்க்க பார்க்க அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவனே நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். ஃப்ளாஷ்பேக்கில் உன்னை பார்த்து நான் அப்படியே வரைய போறேன், நான் ஒரு ஆர்கிடெக்டாக இருந்தாலும் இது வரைக்கும் நான் மனுஷங்களை வரைஞ்சதே இல்லை, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வரைகிற பர்சன் நீ அதான் இருப்ப அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி அப்போ என்ன நல்லா பார்த்து வரேன், இந்த என் கண்ணெல்லாம் பெருசாக காட்டுறேன்னு சொல்ல, உன் கண்ணை நீ இந்த அளவுக்கு காட்டணும்னு அவசியம் இல்லை, உன்னோட முகம் என் மனசுல பதிஞ்சு போயிருக்கு, அதனால நான் உன்னை சூப்பரா வரைய போறேன்னு சொல்ல ரெண்டு பேரும் அங்கே அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாரு, என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு, உன் கூட இருக்கிறதா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல, அங்க இருக்க பூவெல்லாம் பிடிச்சி அவன் காதுல வச்சுட்டு இவன் காமெடி பண்ணிட்டு இருக்கான். அவனை பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான், ரொம்ப கியூட்டா அழகா இருக்கான்னு. அவனுக்கும் ஹாப்பியா இருக்கு. ஸோ இப்படி அவங்க ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணதெல்லாம் லாவாக்கு கண்ணு முன்னாடி வருது. இப்போ அவன் யாருன்னே தெரியாத மாதிரி இருக்கானேன்னு திடீர்னு பார்த்தா கரண்ட் போயிடுச்சு. டக்குன்னு அப்படியே எந்திரிச்சு டாவின் உட்கார அவனுக்கு ஒரு மாதிரி இருட்டா இருக்கு, ஏதோ ஒரு உருவம் போற மாதிரி இருக்கு. திடீர்னு பார்த்தா கதவு தட்டுற சத்தம் கேக்குது. பிரின்ஸ் பிரின்ஸ் கதவை திறங்க கதவை திறங்க அப்படின்னு சொல்ல இவன் பயந்து போய் டோர் ஓப்பன் பண்றான். அது கரண்ட் போயிடுச்சு. ஐலாண்ட்ல அப்பப்போ இப்படித்தான் கரண்ட் போயிடும். ஸோ ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல உங்களுக்கு, அதான் உங்களுக்காக இந்த டார்ச்சும் ஃபேனும் எடுத்துட்டு வந்தேன். இது கொஞ்சம் சின்னதுதான், பட் கொஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், சரியா இந்தாங்க அப்படின்னு சொல்லி கையில கொடுக்க தேங்க்யூன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறான். நான் வேணா உங்க கூட ஸ்டே பண்ணவா, உங்களுக்கு பயமா இருந்தா சொல்லுங்க, நானே உங்க கூட இருக்கேன்னு சொல்ல, எனக்கு பயம்லாம் கிடையாது, நான் நல்லா தான் இருக்கேன், ஓகே தான், ம் பரவாயில்ல நீ போ அப்படின்னு சொல்ல லாவாக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அங்கேருந்து கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் டம் கிராட் கூட பேசிட்டு இருக்கான். இப்போ எப்படி அவனுக்கு பழசெல்லாம் ஞாபகப்படுத்துது, நான் வேணா மண்டையில ஒரு போடு போடட்டான்னு டம் சொல்ல, எருமை மாடு வாயை மூடிட்டு இருக்க மாட்டியா, தேவையில்லாத வேலை பார்க்காதன்னு கராட்டு திட்டிட்டு இருக்கா. வேணா ஒன்று பண்ணலாம், எப்படிலாம் அவனுக்கு மறந்ததோ அதெல்லாம் ரெண்டு பேருக்கு இடையில நடந்த சின்ன சின்ன மூமெண்ட் எல்லாமே திரும்ப திரும்ப நடக்கிற மாதிரியே பண்ணா அவன் கூட நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணல அதெல்லாம் மறுபடியும் பண்ண ஆரம்பி, கண்டிப்பா அவனுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடும் சரியா. ஆமாடா சின்ன சின்னது அவனுக்கு சாப்பிட்றதுக்கு என்ன பிடிக்கும், அவன் கூட நீ என்னென்ன பேசுன அதெல்லாம் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணி திரும்ப திரும்ப அவனை மறுபடியும் வேவா நம்ம மாத்தணும் ஓகேவான்னு சொல்ல, அது நடக்குமா, நடக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நான் ட்ரை பண்ணி பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தா அங்க தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு நம்ம டாவின் சார். இவன் சும்மா இல்லாம வேவ் கிட்ட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணான்ல அதே மாதிரி தட்டை வச்சு தட்டு தட்டுன்னு தட்டுறான். எதுக்கு இப்படி தட்டுற, தூங்கிட்டு இருக்கேன்ல, தூங்குனா இங்க எல்லாமே நடக்குமா? ஐலாண்ட்ல இருக்கணும்னா நீ சர்வை பண்ணணும்னா வேலை பார்த்து தான் ஆகணும், நான் சொல்ற வேலையை பார்க்கணும், ஒழுங்கா ஓடி வா அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறான். என்னது நான் வேலை பார்க்கணுமா? ஆமா வேலை பார்த்து தான் ஆகணும், ஸோ இங்க இருந்தா தான் பணம் கிடைக்கும், எஃபர்ட் போட்டு தான் ஆகணும்னு சொல்ல, உனக்கு பணம் வேணும்னா நான் போனதுக்கு அப்புறம் கொண்டு வந்து நிறைய கொடுக்குறேன்னு சொல்ல, இப்படிலாம் பேசாத, நான் சொல்றதை முதல்ல புரிஞ்சுக்கோ, ஒழுங்கா வா, சொல்றதை செய் அப்படின்னு சொல்ல, ஏய் என்னால எந்திரிக்க முடியாது, அதே எந்திரிச்சிட்டீல ஒழுங்கா வா அப்படின்னு சொல்லி தட்டு தட்டுன்னு தட்டுறான். அதுக்கப்புறம் அவனுக்கு வேற வழி இல்லாம அங்கேருந்து போயிட்டான். அப்புறம் அவன் குளிச்சிட்டு இருக்க பிரின்ஸ் பிரின்ஸ்ன்னு கதவை தட்டிட்டே, என்னாச்சு எதுக்கு இப்ப கதவை தட்டிட்டே இருக்க, அது வந்து அராந்தா அராந்தான்னு சொல்ல, என்னது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா டோர் ஓப்பன் பண்றான். என்னாச்சு, என் அப்பா அம்மாலாம் நல்லா இருக்காங்களா, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி இவன் பாட்டுக்கு சுச்சு போறான். ஏய் லூசு, நான் குளிச்சிட்டு இருக்கேன்லடா, எனக்கு அர்ஜென்ட்டா சுச்சு வந்துச்சு, இப்ப அராந்தா பத்தி ஏதோ சொன்ன மாதிரி இருந்தது, என்னாச்சுன்னு சொல்லுடா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எனக்கு அர்ஜென்ட்டா சுச்சு வந்தது, அதனாலதான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதை பார்க்கும்போது டாவினுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அப்படியே அவன் கிட்ட க்ளோஸா போறான். ஏன் எனக்கு சுச்சு வந்தா போக முடியாதா, எவ்வளவு பெரிய வேலை தெரியுமா இது, இதான் பெரிய வேலைன்னு சொல்லிட்டு அவன் பக்கத்துல க்ளோஸா போயிட்டு டக்குன்னு அந்த பக்கம் போயிட்டான். ஒண்ணுமே புரியல டாவினுக்கு, இவன் ஏன்டா இப்படி நடந்துக்கிறான்னு. அப்புறம் டோரை லாக் பண்ணிட்டு அப்படியே ஏதோ யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் துணியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறான். போன டைம் அதாவது மூன்று மாதங்களுக்கு முன்பு என்னெல்லாம் நடந்ததோ அதை எல்லாத்தையும் ரீகால் பண்ற மாதிரி துணி துவன்னு கொடுக்குறான். அப்புறம் அந்த உப்பு இருக்குல்ல அதை க்ளீன் பண்ண சொல்லுவான்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு வேலையும் இவன் கொடுத்துட்டே இருக்கான். இவன் என்னதான் பண்ணாலும் அவனுக்கு சுத்தமா ஞாபகமே வரல. அவன் எந்த வேலையெல்லாம் செய்யவே மாட்டேங்கிறான் ஃபர்ஸ்ட். ஆனா இவன் டார்ச்சர் பண்ணி எல்லா வேலையும் செய்ய சொல்லிட்டே இருக்கான். அப்புறம் அந்த குட்டி பையன் இருப்பான்ல, அந்த சோம் பையன், அந்த பையனை மீட் பண்ணுறா. அந்த பையனா ஸ்காலர்ஷிப் கிடச்சிருச்சு, நான் வின் பண்ணிட்டேன், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, அதுக்கு காரணம் என்னோட டீச்சர் நீங்கள் தான் அப்படின்னு சொல்ல, நானா நானா உனக்கு பியானோ சொல்லி கொடுத்தேங்கிற மாதிரி இவன் கேட்குறான். ஆமான்னு சொல்ல இவனுக்கு ஷாக்காக இருக்குது. அதெல்லாம் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைங்கிற மாதிரி யோசிக்க, நீ தான் இந்த பையனுக்கு பியானோலாம் சொல்லி கொடுத்து அவனை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் டக்குன்னு போய் ஹக் பண்ணிக்கிறாங்க எல்லாரும், குரூப் ஹக் மாதிரி பண்ணிக்கிறாங்க. இருந்தாலும் அப்பயும் டாவின்க்கு எதுவுமே ஞாபகம் வரல, எல்லாமே புதுசாக இருக்க மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறான். ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டு பேர் கிஸ் பண்ணி மேட்டர்லாம் நடந்துச்சுல அந்த இடத்துக்கு அங்கே கூட்டிகிட்டு போய், இந்த இடம் ஞாபகம் இருக்கா, இங்கே தான் ஃபர்ஸ்ட் டைம் நீ எனக்கு ப்ரப்போஸ் பண்ண, நம்ம ரெண்டு பேரும் இங்கே தான் ஃபர்ஸ்ட் டைம் கிஸ் பண்ணோம், ஸோ நம்மளோட எல்லா மூமெண்ட்டும் இங்கே தான் நிறையா இருக்குது, ஸோ திரும்ப அது உனக்கு ரீகால் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பக்கத்தில் க்ளோஸாக போகிறான். க்ளோஸாக போனோடனே ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. டாவின் அவனை பிடிச்சி டக்குன்னு தள்ளி விட்டான். இங்கே பாரு, ஞாபகம் வராட்டி கூட எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, பட் எனக்கு யாருனே தெரியாத ஒருத்தரை என்னால் கிஸ் பண்ண முடியாது, ஐம் சாரின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த பக்கம் போயிட்டான். இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்கு லாவாக்கு. ஞாபகப்படுத்தணும்னு இவன் ஒன்று ஒன்று பண்ணுறான், ஆனால் அவனுக்கு எதுவுமே ஞாபகம் வர மாட்டேங்குது, எல்லாமே புதுசாக இருக்க மாதிரி இருக்கு. இவன் கிட்டேருந்து அவன் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரியே இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது லாவாக்கு ஒரு மாதிரி இருக்கு, எஃபர்ட் போட்டதெல்லாம் வேஸ்ட்டோ அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் அவ்வளோதான், இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாதுங்கிற மாதிரி லாவா நினைக்க, டம்மு லாவாவும் இங்கே வேவும் ஒன்றா இருந்த மூமெண்ட் எல்லாத்தையும் வீடியோவாக எடுத்து வச்சிருப்பான். அது எல்லாத்தையும் ஒரு மூவி மாதிரி அப்படியே அவன் முன்னாடி ப்ளே பண்ணி காட்டுறான். அதெல்லாம் பார்க்கும்போது அப்பயாவது ஞாபகம் வருமானு பார்த்தா அப்பயும் அவனுக்கு எதுவுமே ஞாபகம் வரல. ஆனால் ஏதோ மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் மட்டும் இருந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் இவனை சேவ் பண்ணுறதுக்காக பீச்சில் கூட்டிகிட்டு போய் வீடியோ எடுத்தது, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து குட்டி குட்டி மூமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அவன் கேப்சர் பண்ணி வச்சிருக்கான். ஸோ அது எல்லாமே அங்கே இருக்குது. அதை பார்த்து கூட இவனுக்கு எதுவுமே ஞாபகம் வரல. ஸோ இப்படி தான் வேவ் எங்கள் கூட இருந்தா அப்படிங்கிற மாதிரி டம்ம சொல்கிறான். ஆனால் எனக்கு எதுவுமே ஞாபகமே வரலையே அப்படிங்கிற மாதிரி இவன் ஃபீல் பண்ணுறான்.
அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் டாவ் டாவோட பாப்பா அங்கே இருக்கு, பாப்பா கூட விளையாண்டுட்டு இருக்கா. அங்கே கரெக்டாக டாவின் வர, மறந்துட்டீங்களா, இந்த பாப்பா பிறந்தப்ப நீங்கள் தானே பக்கத்தில் இருந்தீங்க, எனக்கு வாட்டர் கூட பிரேக் ஆச்சே, உங்களுக்கு ஞாபகம் இல்லை, இந்தாங்க இந்த குழந்தைய தூக்கி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வரும்னு சொல்லிட்டு டாவ் அந்த பாப்பாவை கையில் கொடுக்குறா. வேவ் அதை தூக்குறான். அப்போ கூட அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. முன்னாடி இந்த குழந்தை கூட விளையாண்டதெல்லாம் லைட்டாக பிளரான ஒரு ஃபேஸில் அப்படியே கண்ணு முன்னாடி வர்ற மாதிரி இருக்கா. அந்த குழந்தைய தொட்ட உடனே அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். டாக்டர் அதை பார்த்துட்டு போதும் போதும், இதுக்கு மேலே கையில் வைக்காத, குட்டி பாப்பா கூட நான் தூக்கிக்கிறேன்னு சொல்லிட்டு டாக்டரும் பெங்கும் அந்த குழந்தைய தூக்கி கொஞ்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அப்பயும் வேவ்க்கு எதுவும் ஞாபகம் வரல. அப்புறம் டவ் கேட்குறா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா, இந்த குழந்தைய நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. அடாப்ட் பண்ணிக்கணுமா, என்ன சொல்கிற? அப்புறம் இவங்களோட அப்பா வந்து கேட்டால் என்ன பண்ணுவ? அவங்க அப்பா வர்ற மாதிரி எனக்கு தெரியல, என் குழந்தையோட ஃபியூச்சர் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது, ரெண்டு பேருக்கு தான் லீகலாக கல்யாணம் ஆயிடுச்சுல, ஸோ இந்த குழந்தைய நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கங்கன்னு சொல்ல ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. அங்கிள் சொல்றாரு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பட் டாக்டர் எனக்கும் ஒரு ப்ராப்ளம் இல்லை, இப்போ நம்ம ஒரு ஃபேமிலியாக இருக்கோம், ஸோ அதனால இந்த குழந்தைய அடாப்ட் பண்ணிக்கிறதுல எனக்கும் பிரச்சனை இல்லை, லீகலாக என்ன பண்ணுமோ அந்த மாதிரி பண்ணி இந்த பாப்பாவை அடாப்ட் பண்ணிக்கலாம்னு சொல்ல டவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவள் குழந்தைக்கு நல்லபடியாக ஏதாவது ஒன்று கிடைக்கணும் அப்படின்னு தோணுச்சு, ஸோ ஒரு நல்ல லைஃப் கிடைச்சிச்சின்னு சந்தோஷப்படுறா. நீங்களே பேர் வைங்க அப்படிங்கிற மாதிரி அங்கிள் கிட்ட சொல்ல, நானா நான் என்ன பேர் வைப்பேன், சரி நம்ம பிரின்ஸ் இருக்கார்ல, பிரின்ஸ் நீங்களே ஒரு பேர் வைங்கன்னு சொல்ல டாவின் லைட்டாக யோசிச்சுட்டு பேர் வைக்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது, வேணா ஒன்று பண்ணலாம், லாவா கிட்ட கேட்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். லாவா எங்கன்னு சொல்லி கேட்க, லாவா அவன் ரூம்ல தான் இருப்பான், போய் வேணா பாருங்கன்னு சொல்ல, சரி ஓகே நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு இவனும் லாவா பார்க்கறதுக்காக ரூமுக்கு போகிறான். ரூம்குள்ளே போய் பார்த்தா அங்கே லாவாவை காணும். அவனோட திங்ஸ் எல்லாமே அங்கே இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது இவனுக்கு அப்படியே குட்டி குட்டியாக ஏதோ ஞாபகம் வர்ற மாதிரி இருக்குது. அவனோட ஷர்ட்டு லைட்டாக அவன் ஷர்ட்டை ஸ்மெல் பண்ணி பார்க்குறான். அப்புறம் அவன் பிக்சர் வரைஞ்சிருப்பான்ல, அது அப்படியே அங்கே இருக்குது. அந்த போர்ட்ரேட்டை பார்க்கும்போது இவனுக்குள்ளே நடந்த எல்லாமே அப்படியே லைட்டாக வர்ற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா பார்த்துக்கிட்டே இருந்தது, அந்த டிராயிங் வரையும் போது அவன் பேசினது, உன் கண்ணை நான் எப்பயுமே பார்த்துக்கிட்டே இருப்பேன்னு அவன் சொன்னது, அது எல்லாமே ஞாபகம் வர மாதிரி இருக்குது. லைட்டாக இப்போ டாவினுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக லாவாவை பற்றின ஞாபகம் எல்லாமே திரும்ப வருது. பெட்ல அப்படியே கண்ணை மூடி படுக்கிறான். அந்த ஸ்க்ரீன் ஆடும்போது ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தது அப்படியே ஞாபகம் வருது. ஹக் பண்ணிட்டு அவங்க கூட படுத்திருந்தது, அவங்க கூட இருந்த குட்டி குட்டி மூமெண்ட்ஸ் எல்லாமே பிளர்ரான ஒரு ஃபேஸாக அவன் கண்ணு முன்னாடி வர்ற மாதிரி இருக்கு. அங்கே இருக்க ஒரு ஒரு பொருளுமே இவனுக்கு அப்படியே லாவாவாக ஞாபகப்படுத்துது. ரெண்டு பேரும் ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணது எல்லாமே திரும்ப திரும்ப இவனுக்கு தோணிக்கிட்டே இருக்கு. அப்படியே கண்ணை மூடி அதை பற்றி யோசிச்சு பார்த்துட்டே இருக்கான். சேம் டைம் அடுத்து இங்கே நம்ம அங்கிளை தான் காட்டுறாங்க. அங்கிள் பிஸியாக ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்க, வேகமாக அங்கிள் கிட்ட லாவா எங்கன்னு சொல்லி கேட்க, லாவாவா, லாவாவை தேடியே வந்திருக்க, ஆமாம் ப்ளீஸ் லாவா எங்கன்னு சொல்லுங்க, நான் அவன்கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி இவன் கேட்க, சரி ஓகேன்னு சொல்லிட்டு லாவா இருக்க இடத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க போல. லாவா ஒரு பீச்சில் தான் இருக்கான். அங்கே ஏதோ ஃப்ரூட்ஸ்லாம் தண்ணிலாம் வச்சுட்டு ஒரு இடத்துல உட்காந்துருக்கான். அதாவது இவன் நம்ம பிரின்ஸ்க்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பான் போல. அங்கே பார்த்தா நம்ம டாவின் வந்துட்டான். டாவினை பார்த்தோன்னே இவனுக்கு ஹாப்பி ஆயிடுச்சு. என்னாச்சு உனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை எனக்கு எதுவுமே ஞாபகம் வரலன்னு அவன் சொல்றான். பொசுக்குன்னு போயிடுச்சு. தம்பியோட மூஞ்சி அப்படியே குட்டியா போச்சு.
என்னால் முடிஞ்ச எல்லாத்தையும் நான் பண்ணேன், பட் உனக்கு ஞாபகம் வரலன்னா பரவாயில்ல, இந்த ஐலாண்ட் உனக்கு சந்தோஷம் மட்டும்தான் கொடுத்துருக்குன்னு சொல்ல, ம் நீ எனக்கு சொன்னது எனக்கு ஓகே தான், பட் என்னோட மெமரிஸில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த மாதிரி தான் ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல அது எனக்கு மட்டும் தான் ஞாபகம் இருக்குது, அப்படியே இருந்துட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வேவை இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தேன், பரவாயில்ல, அதனால என்ன, உன்னை பொறுத்த வரைக்கும் உன்னோட மெமரி ஜீரோ, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எவ்வளோ நாள் ஆனாலும் சரி உனக்கு ஞாபகம் வரும், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன்னு சொல்ல, நானும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு ஞாபகம் வந்துட்டு தான் இருக்குன்னு சொல்ல, உண்மையாக ஞாபகம் வருமாங்கிற மாதிரி அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான். சரி பரவாயில்ல, அதனால என்ன, ஒரே ஒரு நாள் கண்டிப்பா ஒரே ஒரு நிமிஷமாவது என்னை பத்தின ஞாபகம் உனக்கு வரும்ல, நம்ம ரெண்டு பேருக்குள்ள நடந்த எல்லாமே உனக்கு ஞாபகம் வரும்ல, அதுக்கப்புறம் நான் அதை பாத்துக்கிறேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவேன்னு சொல்ல, நான் ட்ரை பண்ணவா அப்படிங்கிற மாதிரி டாவின் கேட்குறான். ட்ரை பண்றியா என்னன்னு சொல்லி கேட்க அப்படியே டாவின் லாவாவோட பக்கத்துல க்ளோஸா போயிட்டே இருக்கான். லாவாக்கு ஒன்றும் புரியல, பார்த்துக்கிட்டே இருக்க டக்குன்னு நம்ம பையன் க்யூட்டா ஒரு கிசை கொடுத்துட்டான். முன்னாடி ஞாபகம் இருக்கா, அதாவது இன்டிமேட்டா இருக்கும்போது பழசெல்லாம் ஞாபகம் வந்துரும்னு சொல்லி கிராட்டு சொல்லியிருப்பாள், அதே மாதிரி சார் கிஸ் பண்ண கிஸ் பண்ண ரெண்டு பேரும் ஒன்னா கிஸ் பண்ண மூமெண்ட் எல்லாமே அப்படியே கண்ணு முன்னாடி வர்ற மாதிரி இருக்கு டாவினுக்கு. ரெண்டு பேரோட ஃபேஸ்க்கு முன்னாடி அதுதான் தோணுது. அப்படியே லைட்டா அவனை பார்த்துட்டே இவன் ஸ்மைல் பண்றான். லாவாக்கு அப்பயும் இவனுக்கு ஞாபகம் வரலையா, இவன் சும்மா தான் கிஸ் பண்ணானாங்கிற மாதிரி அவனை பார்த்துக்கிட்டே இருக்க அப்படியே சிரிச்சுக்கிட்டே அவனை பார்த்துக்கிட்டு இருக்கான் நம்ம டாவின். அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே அமைதியாக உட்காந்து அந்த பீச்சை பார்த்துட்டு இருக்காங்க. இந்தா உனக்கு ஆரஞ்சு பிடிக்கும்ல, ஆரஞ்சு சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு ஆரஞ்சு கொடுக்குறான். அந்த ஆரஞ்சு அப்படியே அவன் கையில வாங்கி அப்படியே சாப்பிட இவனோட தோல்ல லாவா சாஞ்சிக்கிறான். அந்த ஹாப்பி மூமெண்ட்டோட இந்த எபிசோட இங்கே முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோட்ல கண்டிப்பாக எல்லாமே ஞாபகம் வந்துரும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிச்ச கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.